Third rate broker Savukku Shankar ஒரு அரசியல் ஊடக விபச்சாரினே சொல்லலாம். அவர் கேட்ட தகவல் வந்து உங்க பத்திரிகையாளருக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் சொல்லலாம் அவசியம் இல்லை. ஒரு தேர்ட் ரேட் புரோக்கருக்கு குரு பூஜையில கேமரா வைக்க வேண்டிய வேலை என்ன நான் கேட்கிறேன். உன்னோட இடம் வந்து எங்கேயாவது வச்சு அதுக்கு கமிஷன் வாங்கணும், ஏதாவது வச்சு கட்டிங் போடணும், இதுதான் உன் வேலை. நீ ஒரு வேலை உங்க அப்பன் செத்து நீ ஒரு வேலைக்கு போன, அந்த வேலையிலுமே நீ சஸ்பெண்ட் ஆன, எங்கேயுமே உனக்கு ஒழுக்க உன் ஹிஸ்டரி எடுத்து பார்த்தா உனக்கு ஒழுக்கம்ன்றதுக்கு உனக்கு சம்பந்தம், சவுக்கு சங்கருக்கு ஒழுக்கத்துக்கு சம்பந்தமே கிடையாது. நீ எப்படி குரு பூஜைக்கு கேமரா கொண்டு வர காரணம் என்ன? ஒரு நக்கல் சிரிப்பு வர அந்த நாய்க்கு சொல்லிட்டு ஒரு சிரிப்பு வர.
ஓகே ஓகே,
தேவர் ஜெயந்திக்கு பெண்கள்லாம் போயிட முடியுமா? குடும்பத்தோட போயிட முடியுமா? ஏய் முட்டா, அவன்லாம் உரிமையில பேசுற சேனல்ல போடுவீங்களே
போடலாம் போடலாம், கண்டிப்பா பேச.
முட்டா நாயே.
இப்ப எல்லா சேனல்லுமே அது தெரியுதுல சார், பெண்கள் பால் குடம் எடுத்து போறதா இருக்கட்டும், பெண்கள் கூட்ட கூட்டமா பொங்கல் வைக்கிறதா இருக்கட்டும், பெண்கள் முளைப்பாரி எடுத்துட்டு ஒரு திருவிழா மாதிரியா அதை கொண்டாடுறது எல்லா சேனல்லுமே அது தெரியுது.
முளைப்பாரின்னு நீங்க சொல்றதே, முளைப்பாரின்றது ஒரு நாள்ல செய்யற விஷயம் இல்ல. அவங்க 14 நாளா விரதம் இருந்து வீடு வாசல சுத்தமா வச்சு அந்த தேவர் ஜெயந்திக்கு ஒரு மாசம் முன்னாடியே ரெடி ஆவாங்க.
ஆமா, விரதம் இருந்து. ஆமா,
அதாவது அடுத்த குரு பூஜைக்கெல்லாம் கேமரா தூக்கிட்டு வந்தா பெண்களே ஒரு செருப்பை கழட்டி அடிப்பாங்க.
யார சொல்றீங்க?
சவுக்கு சங்கரை.
சவுக்கு சங்கரா?
உன் எஜமான சிக்கனானா அதே நிலைமை தான். உன் எஜமான் மேல செருப்பு, எடப்பாடி மேல செருப்பு விழுந்துதான் நீ இவ்வளவு கோவத்துல விசுவாசத்துல குலைக்கிற. இப்ப எடப்பாடிக்கு இது இறுதி எச்சரிக்கை. எடப்பாடியோட அழிவுரைய இந்த தேர்தல் எழுதும்.
அப்ப சவுக்கு சங்கரை பின்னால இருந்து இயக்குறது ஏதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவர்களா சார்?
கண்டிப்பா எடப்பாடி தான் பின்னாடி இருந்து இயக்கிறது.
பசும்பொன் முத்துராமலிங்க தேவரே கூட ஆங்கிலத்தில் புலமை பெற்றவர் தானே.
அவர் பசும்பொன் முத்துராமலிங்கர் ஈக்குவலே கிடையாது.
அதான் சொல்றேன். இல்ல இல்ல, அப்படி பார்த்தா அந்த சுதந்திர போராட்ட காலத்திலே முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் புலமை பெற்றவர்களா இருந்தாங்க.
அனைத்து புலமையும் பெற்றவரு அவரு.
இன்னைக்கு சுவாமி விவேகானந்தருக்கு மன்னர் சேதுபதி செய்த உதவியெல்லாம் வந்து நிறைய இருக்குல்ல இந்த சமூகம்.
மன்னர் சேதுபதி தான் விவேகானந்தர் இங்கிருந்து அனுப்பிச்சு விட்டவர். கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தது இதுதான். வேலுநாச்சியார் காலத்துல வேலுநாச்சியாருக்கு 8 மொழிகள் தெரியும்.
பிரெஞ்சு மொழி கூட தெரியும்.
பிரெஞ்சு மொழி கூட வேலுநாச்சியாருக்கு தெரியும். என் கல்வியில எங்களை சொல்றது
அதாவது 300 வருடங்களுக்கு முன்னாடியே வந்து கல்வியில வந்து
கல்வியிலே தரத்திலையும் முதலா நின்றது இந்த முக்குலத்தோர்.
முக்குலத்தோர்.
முக்குலத்தோரை வந்து கல்வியில நீ சொல்றதுக்கு என்ன? ஆனா முக்குலத்தோருக்கு வந்து ஒத்த விரல் போதும். இப்ப வரப்போகுது தேர்தல், அடிக்கிற அடியில ஒத்த விரல் தான்.
ஆமா.
நீ அடிக்கிற ஓங்கி அடின்னு ஒத்த விரல் வச்சு நாங்க ஓங்கிலாம் அடிக்க மாட்டோம். ஒரே அமுக்குதான் சோழியை முடிக்கிறாங்களே எடப்பாடி, எடப்பாடியோட கூட்டணியை சோழியை முடிச்சு உன்னை நடு ரோட்ல விடுவாங்க முக்குலத்தோர். அப்ப நீ தெரியும், அப்ப நீ முக்குலத்தோர்ட்ட என்னன்னு தெரிஞ்சுக்குவ.
வணக்கம். நம்முடன் பிரபல சினிமா தயாரிப்பாளர் திரு சௌத்ரி தேவர் அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை வணங்கி திரைப்பட தயாரிப்பாளர் AM Chowdhury தேவர் பேசுறேன்.
அதாவது நீங்கள் உங்கள் சார்ந்த சமூகத்தினர் தெய்வமாக வணங்கக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஜெயந்தி விழாவில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்கின்ற ஒரு போர்வையில வந்து அரசியல் விமர்சகர் திரு சவுக்கு சங்கர் அவர்கள் பேசிய ஆடியோ ஒன்று வைரல் ஆயிட்டு இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன சார் சொல்றீங்க?
ஒரு சின்ன, நீங்க சொன்னதுல ஒரு சின்ன திருத்தம். எங்கள் சமூகம் வணங்கும் இல்ல, அனைத்து சமூகமும் தெய்வமாக வணங்கும் முத்துராமலிங்க தேவரை. இப்ப அது அந்த விஷயம் என்னன்னா, நீங்க ஆழமா பார்க்கணும்னா, இப்ப தேர்ட் ரேட் புரோக்கர் சவுக்கு சங்கர் ஒரு அரசியல் ஊடக விபச்சாரினே சொல்லலாம்.
ம்.
அவர் கேட்ட தகவல் வந்து உங்க பத்திரிகையாளருக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் சொல்லணும் அவசியம் இல்லை.
ம். ம். ம்.
ஒரு தேர்ட் ரேட் புரோக்கருக்கு குரு பூஜையில கேமரா வைக்க வேண்டிய வேலை என்ன நான் கேட்கிறேன்.
ம்.
உன்னோட இடம் வந்து எங்கேயாவது வச்சு அதுக்கு கமிஷன் வாங்கணும், ஏதாவது வச்சு கட்டிங் போடணும், இதுதான் உன் வேலை.
ம். வேலை.
உன்னுடைய பத்தி எல்லா ஹிஸ்டரியும் தெரியும் உனக்கு, இதுதான் பொழப்பு.
ம். ம்.
நீ ஒரு வேலை உங்க அப்பன் செத்து நீ ஒரு வேலைக்கு போன, அந்த வேலையிலுமே நீ சஸ்பெண்ட் ஆன, எங்கேயுமே உனக்கு ஒழுக்க ஹிஸ்டரி எடுத்து பார்த்தா உனக்கு ஒழுக்கம்ன்றதுக்கு உனக்கு சம்பந்தம், சவுக்கு சங்கருக்கும் ஒழுக்கத்துக்கு சம்பந்தமே கிடையாது.
ம்.
நீ எப்படி குரு பூஜைக்கு கேமரா கொண்டு வர காரணம் என்ன?
ம்.
அதை அலசி ஆராய்ஞ்சு பார்க்கும்போது அதுக்கும் அந்த விளக்கம் அந்த பையனே சொல்றான். ஒரு பையன் பேசுற அந்த பையனே சொல்றான், எடப்பாடி டீம், ஏன்னா அந்த டைம் எடப்பாடி கிட்ட தான் வேலை பார்த்த நீ,
ம். இல்ல இப்பயுமே எடப்பாடி பழனிசாமி.
இப்பயுமே எடப்பாடி தான். அந்த டைமே சொல்றேன், நீ அந்த டைம் வந்து நீ எடப்பாடியோட முழு நேர ப்ரோக்ராமர்
ம். ம். அதான் இப்பயுமே கூட இந்த தேர்தலில் எடப்பாடிக்கு ஆதரவா தான் அதிக பதிவு.
இன்னைக்கு நீ இருக்க. நான் சொல்றேன் அந்த டைமே மென்ஷன் பண்ணியே சொல்றேன். அன்னைக்கு எடப்பாடிக்கு நீ தான் அரேஞ்ச்மெண்ட்.
ம்.
எடப்பாடி அன்னைக்கு உள்ள வரும் பொழுது நடந்த சம்பவங்கள், எடப்பாடிக்கு ஏற்பட்ட வெறுப்பு, இதெல்லாம் நீ காரணம் காட்டி நீ என்ன பண்ற, அந்த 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 வெறுப்புகளை வச்சு தேவர் ஜெயந்திக்கு அகைன்ஸ்டா நீங்க ஒரு வீடியோ கிரியேட் பண்றீங்க.
ம். ம்.
கிரியேட் பண்ணதுல நான் சில விஷயங்கள்லாம் பாயிண்ட் அவுட் பண்ணியே நான் விளக்கம் சொல்றேன். நீ சொன்ன, அதாவது பெண்கள் வந்து தேவர் ஜெயந்தி ஒரு நக்கல் சிரிப்பு வராது நாய்க்கு சொல்லிட்டு ஒரு சிரிப்பு வேற.
ம். Okay okay.
தேவர் ஜெயந்திக்கு பெண்கள்லாம் போயிட முடியுமா, குடும்பத்தோட போயிட முடியுமா?
ம்.
ஏய் முட்டா, அவன்லாம் உரிமையில பேசுற சேனல்ல போடுவீங்களே,
போடலாம் போடலாம், கண்டிப்பா பேசுங்க.
முட்டா நாயே, நீ முத அறிவு உனக்கு இருக்காடா? உலகத்திலேயே ஏன் இன்னைக்கு இந்தியாவில் எடுத்துக்க, யாரடா பெரிய தலைவர்னு சொல்லுவீங்க? மகாத்மா காந்தியை சொல்லுவீங்களா? மகாத்மா உங்களுக்கு அதிகபட்சம் அடையாளப்படுத்த முடிஞ்ச ஒரே தலைவர் மகாத்மா காந்தி. நாங்க நேதாஜியை சொல்லுவோம், நீங்க மகாத்மா காந்தியை சொல்லுவீங்க. எல்லாரும் ஒருமித்து தேசப்பிதான்றீங்க. அந்த தேசப்பிதாவோட நினைவினாலோ அதுல கூட பெண்கள் கூட்டம் போகாது. பெண்கள் கூட்டம் எந்த தலைவருக்கும் போகாது. அரசியலை அடையாளப்படுத்த 4 பேர் அந்த இந்த தேசப்பிதானா காங்கிரஸ்காரங்க 4 பேர் போய் மாலை போடுவீங்க. எந்த தலைவரா இருக்கட்டும், அந்தந்த கட்சி சார்ந்த ஒரு 4 பேர் போய் மாலை போடுவீங்க. உலகத்திலே ஒரு தலைவரோட நினைவு நாளுக்கு கூட்டம் கூட்டமா பெண்கள் முளைப்பாரி என்ன, அவங்க எடுத்துட்டு வர காவடி என்ன, அவங்க எடுத்துட்டு வர எத்தனையோ விஷயங்கள்.
ம்.
ஏழாம் படை முருகன் சொல்றோம்னா அந்த ஏழாம் படை சொல்லப்படுற காரணமே அங்க பக்தி தான் மேலோங்கி இருக்கும்.
ம்.
அதுல பெண்கள் தான் முதன்மை. உண்மையிலே பெண்களுக்கு வழி விட்டு தாண்டா ஆண்களுக்கே அரசியல் விழான்னு ஒதுக்கி விட்டுறாண்டா. பெண்கள் தான் அங்க எல்லாமே. நீ நல்லா தெரிஞ்சுக்கோ, எந்த தலைவனுக்கும் பெண்கள் போய் நிக்க கிடையாது. எந்த பெண்கள் போய் வணங்குற தலைவன் எந்த தலைவனும் கிடையாது.
ஒரு திருவிழா போல கொண்டாடக்கூடிய போல.
ஆமா, ஒரு திருவிழா போல திருவிழா தான் எல்லாம்.
ஆமா.
இன்னைக்கு பாருங்க, நம்பர் 1 திருவிழாவா ஆகிட்டு இருக்கு.
ம்.
அப்படிப்பட்ட திருவிழாவுல பெண்,
இல்ல பெண்கள் பொங்கல் வைக்கிறது அது திருவிழா மாதிரியா தானே கொண்டாடுறாங்க.
ஆமா, இன்னைக்கு நார்மல் நாள்ல கூட பெண்கள் மொட்டை
அதை பார்த்து இன்னைக்கு கோரிப்பாளையத்துல கூட பெண்கள் வந்து பால் குடம் எடுக்கிறதா இருக்கட்டும்.
நீங்க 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 இன்னைக்கு கோரிப்பாளையத்துல பாலாபிஷேகம் பண்ணாங்கன்னா வைகாத்துல போய் கலக்குது.
ஆமா.
அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு வந்து பாலாபிஷேகம் பண்றது பெண்கள் தான்.
இந்த ம்.
பெண்கள் செருப்ப அதாவது அடுத்த குரு பூஜைக்கெல்லாம் கேமரா தூக்கிட்டு வந்தா பெண்களே ஒரு செருப்பு கழட்டி அடிப்பாங்க.
யார சொல்றீங்க?
சவுக்கு சங்கரை.
சவுக்கு சங்கரா?
உன் எஜமானு சிக்கனானா அதே நிலைமை தான். உன் எஜமான் மேல செருப்பு, எடப்பாடி மேல செருப்பு விழுந்துதான் நீ இவ்வளவு கோவத்துல விசுவாசத்துல குலைக்கிற. உன் எஜமான் மேல செருப்பு அடிச்சுட்டானு. இப்ப எடப்பாடிக்கு இது இறுதி எச்சரிக்கை. நீ தொடர்ந்து முக்குலத்து சமூகத்தை 10.5%க்கு அப்புறம் நிறைய சீண்டிட்டு வர.
ம். ம்.
எடப்பாடியோட அழிவுரைய இந்த தேர்தல் எழுதும். இந்த தேர்தல் வந்து எடப்பாடியோட அழிவுரையை எழுதும்.
இல்ல, இதுக்கு முன்னாடியே தொடர்ந்து 8 தேர்தலை தோல்வியை தானே சந்திச்சிருக்காரு.
அம்மா ஆளுமைன்னு சொல்லி நீங்க தானே ஆளுமைன்னு சொல்லி போய் பிடிச்சீங்க.
இல்ல இல்ல, இப்ப சரி.
ஆளுமையோட லட்சணம் தான் தெரியுது, தேர்தல் காட்டும். நீ ஆளுமையான
இப்ப அப்ப சவுக்கு சங்கரை பின்னால இருந்து இயக்குறது ஏதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவர் சார்?
கண்டிப்பா எடப்பாடி தான் பின்னாடி இருந்து இயக்கிறது.
நிக்கிறாரு.
ஏதாவது நான் நீங்க இயக்குங்க, உங்க அர்ஜென்டா எதுக்கு தேவர்ஜி குரு பூஜைக்குள்ள வருது?
ம்.
குரு பூஜைக்கு உங்களுக்கு என்னடா சம்பந்தம்?
ம்.
அதாவது இந்த பொறுக்கி நாய்களுக்கும் குரு பூஜைக்கும் என்ன சம்பந்தம் நான் கேட்கிறேன்.
சம்மந்தம். ஓகே.
குரு பூஜைக்குள்ள கேமரா வச்சு குரு பூஜையை விமர்சிக்கிறதுக்கு உங்களுக்கு குரு பூஜைன்றது இன்னைக்கு கடவுளோட திருவிழா.
ம்.
நீ அது இன்னொன்னு ஆங்கிள் தப்பா வச்சு பெண்களை நீ எவ்வளவோ தவறு பண்ணிருக்கா. நீ வெட்டுப்பட்டு சாக போறான்றது உறுதி.
ம்.
ஏன்னா கோவக்காரன் எங்களை மாதிரி படிச்சவன் கம்மி, நீங்களே சொல்றீங்க எங்களை கோவக்காரன் தான் அதிகம், முட்டாள் தான் அதிகம்னு.
ம்.
அதனால நீ தவுக்கு சங்கம் தயவு செய்து இதுல இருந்து வெளியே போயிரு. எவன் காசு கொடுத்து செய்யறான்னு இன்னொரு தடவை கேமராவை தூக்கிக்கிட்டு, அதாவது இப்ப நீ இப்படி செஞ்ச தப்புனால நாளைக்கு தேவர் ஜெயந்திக்குள்ள எவனும் கேமரா தூக்கிட்டு வர முடியாது.
ம்.
எவன் வந்தாலும் அடிப்பான்.
ம்.
ப்ராப்பர் சேனல்ஸை தவிர்த்து, பெரிய சேனல்ஸை தவிர்த்து, அங்கீகரிக்கப்பட்ட சேனல்ஸை தவிர்த்து இந்த மாதிரி கேமரா தூக்கிட்டு எந்த நாய் உள்ள வந்தாலும் அடி வாங்குவான்.
அப்போ ஒருவேளை தேவர் ஜெயந்தி விழாவை வந்து களங்கப்படுத்தணும்ன்ற எண்ணத்துலதான் இது மாதிரி திட்டமிட்டு சவுக்கு சங்கர் செயல்படுறாரா சார்?
இது பார்த்தாலே தெரியல. தேவர் ஜெயந்தி குரு பூஜையில வந்து நீ என்னடா பெண்கள் வரமாட்டா, அன்னைக்கே நீ அடிபட்டு போயிட்டல.
ம்.
உன்னோட கேவலமான புத்திய நீ பெண்கள் வரமாட்டாங்கன்னு எந்த விஷயம் விழாவில சொல்லலாம்?
ம். ஆனா இப்ப எல்லா சேனல்லயுமே அது தெரியுதுல சார், பெண்கள் பால் குடம் எடுத்து போறதா இருக்கட்டும், பெண்கள் கூட்ட கூட்டமா பொங்கல் வைக்கிறதா இருக்கட்டும், பெண்கள் முளைப்பாரி எடுத்துட்டு ஒரு திருவிழா மாதிரியா அதை கொண்டாடுறது எல்லா சேனல்லுமே அது தெரியுது.
முளைப்பாரின்னு நீங்க சொல்றதே, முளைப்பாரின்றது ஒரு நாள்ல செய்யற விஷயம் இல்ல.
ஆமா
அவங்க 14 நாளா விரதம் இருந்து வீடு வாசல சுத்தமா வச்சு அந்த தேவர் ஜெயந்திக்கு ஒரு மாசம் முன்னாடியே ரெடி ஆவாங்க.
ஆமா, விரதம் இருந்து. ம். ஆமா ஆமா
அந்த ஜெயந்தி விழாவை அவ்வளவு பெரிய மகான், அவ்வளவு பெரிய தெய்வம். அதான் சொல்ற, மகாத்மா காந்திக்கே நீங்களா அந்த தலைவர்கிட்ட அரசியல்வாதி உள்ள போக டைம் கேட்கணும்.
ஆமா. இன்னும் சொல்ல போனா அந்த ராமநாதபுரம் மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து நடு ரோட்ல அந்த சிலம்பு ஆடுறதா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் சொல்லலாம்.
அது நீங்க இன்னைக்கு மாணவிகள்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு நாச்சியார்ன்ற பேரை தாங்கி அவங்க சிலம்பாட்டம் இந்த இது சுருள் சுத்துறாங்க.
என்ன அங்கே சுருள் சுத்துறது. ஆமா ஆமா,
ஒரு வீரமான ஒரு ஆக்டிவிட்டிஸ் தான் இன்னைக்கு பெண்களுக்கு பயிற்றுவிக்கப்படுது.
பெண்கள் அது தேவர் ஜெயந்தியில நடக்குதுல்ல சார் பெண்கள்.
ஆமா, தேவர் ஜெயந்தி ஒழுக்கத்தின் விழா தானே. இன்னைக்கு ஒரு பெண் வந்து எப்படி பெண் தேவர் வந்து பெண்ணை பராசக்தினாரு.
ஆமா ஆமா. ம்.
அந்த பராசக்தின்னும் போது அதுக்கு எல்லா சக்தியும் இருக்கணும். ஆணுக்கு ஆண் ஏதாவது எல்லாமே சொல்லுவாங்க, நாங்க வந்து பெண்ணை ஒரு படி மேல எல்லாமே பெண் அடிமைன்பாங்க. நாங்க பெண் தான் எங்களுக்கு அதுக்கப்புறம் தான் நாங்க எங்க இதுல பெண்ணை தான் ஃபர்ஸ்ட் மதிப்போம்.
ம்.
அந்த பெண்ணுக்கு உண்டான மரியாதை 100%, 100க்கு 200% நம்ம குரு பூஜையில கண்டிப்பா உண்டு.
ம்.
அதே மாதிரி சொல்றான் குடிச்சிட்டு வர்றாங்கன்னு, இதெல்லாம் வந்து அபத்தமான பொய். ஏன்னா குடிச்சிட்டு இது வரைக்கும் குரு பூஜைக்கு எவனும் போனதே இல்லை.
ம்.
இவங்க கேமரா எங்கேயாவது அவுட்டர்ல நடக்கிற தவறுகளை, தேவர் குரு பூஜைக்கே சம்பந்தமில்லாத இடங்கள்ல நடக்கிற தவறுகளை படம் பிடிச்சு நீ எங்கேயோ நடக்கிற தவறுகளை வந்து தேவர் ஜெயந்தியோட மிங்கிள் பண்ணினா உன் புரோக்கர் வேலை எங்கேயோ கேட்டாதாடா.
ம்.
டேய், நீங்க எவனா ஒருத்தன் தேவர் குரு பூஜைக்கு அழகா கேமரா போகும், எவனா தடுமாறி நடந்தான், எவனா ஒருத்தன் மேல ஒருத்தன் இடிச்சான், ஒரு லேடிஸ் கிட்ட போய் எவனாவது ஒருத்தன் குடிச்சிட்டு நின்னா ஹிஸ்டரி எடுத்து காட்டு, அது நீ ரெக்கார்டா காட்டு.
ம். ம்.
எங்கேயோ நடக்கிறது எங்கேயோ அவுட்டர்ல.
இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை தவறா சித்தரிக்கப்படுறாங்களா?
இப்ப
முக்குலத்தோர் சமுதாயத்தை வந்து தவறா சித்தரிக்கிற நோக்கத்துல சவுக்கு சங்கர் இது மாதிரியா பேசுறாரா?
இல்ல, இது இன்னொரு எடுத்துக்காட்டோடய சொல்றேன்.
ம்.
முக்குலத்தோர் சமூகத்தை எடப்பாடியோட நாய் சவுக்கு சங்கர் தவறா சித்தரிக்கிறதுக்கு இன்னொரு எடுத்துக்காட்டோட சொல்றேன்.
ம்.
அவன் என்ன சொல்றான், ஒரு கேம்பஸ் இன்டர்வியூ நம்ம பிஎஸ்டி காலேஜ்லயோ லயோலா காலேஜ்லயோ வைப்பான் ஒரு IT company, ஏன் மன்னர் சேதுபதி காலேஜ்ல வைப்பானா, சவுத்துல இருந்து எவனையாவது எடுப்பானான்னு சொல்லி கேட்கிறான் அவன் கேள்வியில.
ம். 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 ம்.
அப்ப இது யாரை டார்கெட் பண்றான்?
சவுத்துல பெரும்பான்மையா இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமூகம்.
முக்குலத்து சமூகம், தேவேந்திர சமூகம் எல்லாருமே இருக்காங்க.
ம். ம். எல்லாருமே இருக்காங்க.
யாரா இவன் முக்குலத்தோரா நினைச்சு எல்லாத்தையும் டம்மி பண்றான்.
ம்.
இங்கிட்ட இருக்க மொத்த சமூகத்தையும் டம்மி பண்றான்.
ஆனா இன்னைக்கு சென்னையில இருக்கட்டும், பல, அதாவது பெங்களூர்ல இருக்கட்டும், பல ஐடி கம்பெனில இன்னைக்கு தென் மாவட்டத்துல மதுரை சுத்தி இருக்கிற பலர் ஒர்க் பண்றாங்களே சார்.
அது ரெண்டாவது விஷயம் சொல்றேன். அவன் இன்னொரு காலேஜ பேர் சொல்லி குறிப்பிடுறான், மன்னர் சேதுபதி காலேஜ்ல.
ராமநாதபுரம் மன்னர் சேதுபதி காலேஜ்
மன்னர் சேதுபதி பேர்ல காலேஜ் கிடையாது.
கிடையாது. ஓகே.
ஆனா இவன் சொல்றது மன்னர் சேதுபதினு குறிப்பிடுறது முக்குலத்தோரை.
ம்.
அதாவது முக்குலத்தோர்ல படிச்ச எவனுமே ஒரு முட்டாளா இருப்பான், முரடனா இருப்பான், அக்யூஸ்டா இருப்பான்.
ம்.
அவனை வந்து வேலைக்கு எடுத்துட்டு போக மாட்டான். அது ரெண்டாவது அப்படியே சிரிச்சுட்டு சொல்றான், அங்க இருக்க என்ன வேலை பார்ப்பான், அவனுக்கு என்ன தெரியும், இவனை வந்து கேம்பஸ் இன்டர்வியூல ஏய் அப்துல் கலாம் பிறந்தது ராமநாதபுரம் மண்ணு, அப்துல் கலாம் இங்க நீ சொல்ற அந்த சவுத்துல படிச்சு விஞ்ஞானியா இருந்தவர், அதை விட உனக்கு எடுத்துக்காட்டு என்ன வேணும்னு.
ம். ம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரே கூட ஆங்கிலத்தில் புலமை பெற்றவர் தானே சார்?
அவர் பசும்பொன் முத்துராமலிங்கிறது ஈக்குவலே கிடையாது, அனைத்து புலமையும் பெற்றவர் அவரு.
அதான் சொல்றேன். இல்ல இல்ல, அப்படி பார்த்தா அந்த சுதந்திர போராட்ட காலத்திலே முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் புலமை பெற்றவர்களா இருந்தாங்க. இன்னைக்கு சுவாமி விவேகானந்தருக்கு மன்னர் சேதுபதி செய்த உதவியெல்லாம் வந்து நிறைய இருக்குல்ல இந்த சமூகம்.
மன்னர் சேதுபதி தான் விவேகானந்தர் இங்கிருந்து அனுப்பிச்சு விட்டவர். கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தது இதுதான்.
கொடுத்தவர்.
அனைத்து கல்வி ஆங்கிலமும் சரி அனைத்து மொழிகளையுமே. ஏன் இப்ப நம்ம சப்ஜெக்டை விட்டுருவோம்.
ம்.
வேலுநாச்சியார் காலத்துல வேலுநாச்சியாருக்கு 8 மொழிகள் தெரியும், பிரெஞ்சு மொழி கூட வேலுநாச்சியாருக்கு தெரியும்.
ஆமா, பிரெஞ்சு மொழி கூட தெரியும்.
என் கல்வியில எல்லாம் எங்களை சொல்றதுக்கு
அதாவது 300 வருடங்களுக்கு முன்னாடியே வந்து கல்வியில வந்து
கல்வியிலே தரத்திலையும் முதலா நின்றது இந்த முக்குலத்தோர்.
முக்குலத்தோர். ஆமா.
முக்குலத்தோரை வந்து கல்வியில நீ சொல்றதுக்கு என்ன? அதாவது ஒரு ஒரு எல்லா சமூகத்திலுமே இருக்கான், அந்த தேர்ட் ரேட் இருக்கா, செகண்ட் ரேட் இருக்கா. இவன் முக்குலத்தோர் சமூகத்தை ஏன் குறி வைக்கிறாங்கன்னா, முக்குலத்தோர் சமூகத்தை அழிக்கணும்னு இப்ப எடப்பாடி முடிவு கட்டிட்டாரு. எடப்பாடியோட முடிவு படிதான் இவன் வேலை பார்க்கறான்.
ஆனா அப்படி அழிச்சிட முடியுமா சார்?
இவன் வந்து இவன் இல்ல நான் அதை ரெண்டாவது சொல்லுவேன், அதை சொல்லிடுவோம், இப்ப சொல்லிடுவோம்.
முக்குலத்தோர் சமூகத்தை அப்படி அழிச்சிட முடியும்? ஓகே.
இப்ப இவன் வந்து காசு கொடுக்காம எந்த வேலையும் பார்க்க மாட்டான். இவன் வந்து பணம் இல்லாம எதுக்கு தேவர் ஜெயந்திக்குள்ள வந்து கேமரா வைக்க போறான்?
ஆமா.
இவனுக்கு வந்து உள்ள வர்றதுக்கு இவனுக்கு எல்லாமே இவனுக்கு இவன் டீமுக்கே ஒரு பெரிய ஃபண்டிங் பண்ணனாலதான் உள்ள வந்து கேமரா வைக்கிறான். இவன் ரெண்டாவது கல்வியை டச் பண்றான். முதல்ல வந்து தேவர் ஜெயந்தியை சீர்குலைச்சு பேச பார்க்கிறான். ரெண்டாவது எங்க முக்குலத்தோட கல்வியை டச் பண்றான். அப்ப இவங்க ரெண்டு பேரோட அடிப்படை என்னன்னா, முக்குலத்தோட அவ்வளவுதான் முடிச்சிடணும், பெரிய லெவல்ல முக்குலத்தோருக்கு எந்த வாய்ப்பும் கிடைக்கக்கூடாது. அப்ப ஐடி கம்பெனிலாம் முக்குலத்தோரை எடுக்கக்கூடாது, ஐடி கம்பெனிகள் முக்குலத்தோருக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. அப்ப இவங்களோட பேச்சு முக்குலத்தோட அழிவு நோக்கி. ஆனா முக்குலத்தோருக்கு இந்த ஒத்த விரல் போதும். இப்ப வரப்போகுது தேர்தல், அடிக்கிற அடியில ஒத்த விரல் தான், நீ அடிக்கிற ஓங்கி அடின்னு ஒத்த விரல் வச்சு நாங்க ஓங்கிலாம் அடிக்க மாட்டோம், ஒரே அமுக்குதான்.
ஆமா.
சோழியை முடிக்கிறாங்களே எடப்பாடியோட கூட்டணியை சோழியை முடிச்சு உன்னை நடு ரோட்ல விடுவாங்க முக்குலத்தோர். அப்ப நீ தெரியும், அப்ப நீ முக்குலத்தோர்ட்ட என்னன்னு தெரிஞ்சுக்குவ.
இப்ப பாத்தீங்கன்னா தேவர் ஜெயந்தி ஒட்டி எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ இப்ப தேர்தல் நெருங்குற நேரத்துல வெளியிடுறதுக்கான காரணம் என்ன சார்?
அதாவது அதைத்தான் நானும் கேட்கிறேன். தேர்தல் நெருங்குது, நெருங்குற நேரத்துல இந்த இப்படி ஒரு வீடியோ வெளியே வருது.
ஆமா.
இது வந்து நான் என்ன நினைக்கிறேன், எடப்பாடிக்கான அழிவா தான் பாக்குறேன். தேவர் சில விஷயங்கள் காய்ந்த தேவர் விஷயங்கள்ல அதுவா நடக்கும். ஒரு விஷயம், எங்க மக்களுக்கு எப்ப ரோசம் வரும், நம்மள சுயத்தை ஒருத்தர் தொட்டாதான் ரோசம் வரும். அந்த சுயம் தொடுற வரைக்குமே ரோசம் வராது. இப்ப நீ சுயத்தை தொட்டுட்ட, மாட்டிக்கிட்ட.
சொல்றீங்க.
இந்த வீடியோ அன்னைக்கு வெளியே வந்திருக்கல, ஏன் இந்த எலெக்ஷன் டயத்துல வெளியே வருது? ஒருத்தர் அழிக்க தேவர் அந்த நேரத்தை தேர்ந்தெடுப்பார்.
இல்ல, ஒருவேளை எடப்பாடி மீது அந்த பசும்பொன் குரு பூஜையில எடப்பாடி மீது செருப்பு வீச்சு சம்பவமா இருக்கட்டும், எடப்பாடிக்கு அந்த மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து வெளியே, அதாவது முக்குலத்தோர் சமுதாயம் அல்லாத பிற மாவட்டங்கள்ல இருக்கிற மக்கள்கிட்ட இல்ல அந்த சமூக மக்களே கொஞ்சம் தவறானவர்கள் தான், இப்படிதான் செய்வார்கள் அப்படின்ற ஒரு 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 தவறான ஒரு இதை உருவாக்குறதுக்காக இது திட்டமிட்டு இப்ப இந்த டயத்துல வெளியிடப்படுது.
அது
அதாவது எடப்பாடியோட இமேஜை காப்பாற்றப்படுவதற்காக சவுக்கு சங்கர் மூலியமா இந்த முக்குலத்தோர் சமுதாயம் சமூக மக்கள் வந்து தவறாக சித்தரிக்கப்படுகிறார்களா?
முக்குலத்தோர் சமூக மக்களை அவங்க வந்து மனித தரத்துல இருந்து கீழே இறக்குறது தான் அவங்களோட வெளிப்பாடு. இதனால என்னன்னா முக்குலத்தோருக்கு எங்கேயும் அங்கீகாரம் கிடைக்காது. அவன் வேலை வாய்ப்பு வரைக்கும் போறானா அவனோட திட்டமிடல்.
போறாங்க. அதாவது இதோட பின்னணி எப்படி இருக்குன்னா, அதாவது ஐடி கம்பெனிகளை வந்து எச்சரிக்கிற மாதிரியா இருக்கு.
ஆமா,
இந்த சமூகத்தை சேர்ந்தவர்களை நீங்க வேலைக்கு பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை, இது ஒரு முரட்டுத்தனமான சமூகம் அப்படின்ட்டு வந்து, அதாவது ஐடி கம்பெனிகளை எச்சரிக்கும் விதத்துல ஒரு மாதிரியா இருக்கு இல்லையா சார்?
இல்ல இது இப்ப எப்ப இருந்தோ இப்படி ஒரு கட்டமைப்புகள் இருக்கு. எங்கேயாவது முக்குலத்தோருக்கு அந்த பக்கம் போனா வீடு தராத, சென்னையில தேவமாருக்கு வீடு தராத.
ஆமா
ஆனா தேவமாரோட இடத்துல உட்காந்தா அந்த இடத்தையே காப்பாத்துவான், அந்த ஊரையே காப்பாத்துவான்.
ஆமா
அதான் தேவமாரோட புத்தி. இவனுங்கள மாதிரி எத்தனையோ பேர் வந்துட்டாங்க தேவமார்கிட்ட.
ஆமா.
இந்த எலெக்ஷன் அடுத்த எலெக்ஷன் எடப்பாடி கதை முடிஞ்சு போயிடும்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?